இல்லை சந்தோஷம், சும்மா வந்து டெஸ்ட் பார்க்க வந்தேன்டா.
சந்தோஷ் சும்மா வந்து டெஸ்ட் பார்க்க வந்தேன்டா.
இந்த டைம்ல தூங்காம லைவ் பார்க்குறீங்களா? டேய்
இந்த டைம்ல தூங்காம லைவ் பார்க்கறது
இங்கே பாரு, ஒரு நிமிஷம் அப்படியே பாரு, நான் எப்படி ஸ்க்ரீன் எடிட் பண்ணிக்கிறேன்னு பாரு.
பாரு, ஒரு நிமிஷம் அப்படி பாரு, நான் எப்படி பண்ணிட்டான்னு பாரு.
ஒரு நிமிஷம் அப்படியே, அதாவது
ஒரு நிமிஷம். அதாவது
இப்படிப்பட்ட ஸ்க்ரீன் எடிட்டிங் பண்ணிக்கிறேன். அதாவது லைவ் போடும்போது இங்கே பாரு, மேலே வந்துட்டு அந்த மாதிரி ஒரு போஸ்ட்டு, இந்த கருப்பாக இருக்கிறதுல என்னோட வீடியோ வரும், அப்புறம் கீழே என்னோட போஸ்ட்ரு, ரெண்டாவது இந்த பிளாங்கை வெள்ளையாக கீழே சின்ன தெரியும், அது வந்து கமெண்ட் வர மாதிரி நான் பண்ணியிருக்கிறேன்.
போடும்போது மேல வந்துட்டு அந்த மாதிரி இந்த கருப்பா இருக்கிறதுல என்னோட வீடியோ வரும்.
இப்போ எல்லாமே கரெக்டாக தான் பண்ணியிருக்கிறேன். ஓகேவா? எல்லாம் ஓகே. ஆனால் கேமுக்குள்ளே வந்தோம்னா நமக்கு இப்படித்தான் இருக்குது. மேலே கருப்பாக இருக்குது, கீழே எதுவும் தெரிய மாட்டேங்குது. மேலே நான் வச்ச அந்த ஃபோட்டோ எங்கே போச்சு அது தெரியல. இதுதான் இப்போ எனக்கு பிரச்சனை. தெரியுதா என் பிரச்சனை என்னன்னு? என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. சும்மா வெறும்னே இருந்தால் யாரும் பார்க்க மாட்டாங்க, அட்ராக்டிவாக இருந்தால் தான் பார்ப்பாங்க.
வெறும் இருந்தா யாரும் பார்க்க மாட்டாங்க, இருந்தா தான் பார்ப்பாங்க.
ஆனால் அது அட்ராக்டிவாக வர மாட்டேங்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி வா, நாளைக்கு பார்ப்போம். இப்போதைக்கு போய் தூங்கலாம்.
நாளைக்கு
Good night.
பாய். இரு, நான் உனக்கு பாய் மட்டும் போடுறேன். Love you, bye.